அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்பு. தமிழ்நாட்டிற்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை. இந்த மாவட்டங்களில் வெளுத்து வாங்க போகுது. குறிப்பாக இந்த ஆறு மாவட்டங்கள் அலறப்போகுதாம். அதனால் இந்த ஆறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. லிஸ்ட்ல சென்னையும் இருக்கா. மேலும் நாளை எந்தெந்த மாவட்ட பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட வாய்ப்புள்ளது என்பது குறித்தும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் நேற்று நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த இரு தினங்களில் மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் நான்கு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரியிலும் இன்று கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை உட்பட ஆறு மாவட்டங்களில் நாளை ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் கன கனமழை முதல் மிக கனமழைக்கும் நாளை வாய்ப்புள்ளது. மிக கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ள மாவட்டங்களுக்கு நிர்வாக ரீதியாக ஆரஞ்சு எச்சரிக்கையும் வழங்கப்பட்டுள்ளது. ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ள மாவட்டங்களில் பதினோரு சென்டிமீட்டர் முதல் இருபது சென்டிமீட்டர் வரை மழைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் நாளை ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, வேலூர், அரியலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளது. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபதாம் தேதி வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். டிசம்பர் இருபத்தொன்று மற்றும் இருபத்தி ரெண்டு தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம் இவ்வாறு தெரிவித்துள்ளது. மேலும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கும் மிதமான கனமழை பெய்யக்கூடும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலையானது இருபத்தி ஒன்பது முதல் முப்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். மேலும் இது போன்ற வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்புகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.